உழவன் வாடிக்கையாளர் மற்றும் உழவர்களுக்கு வணக்கம். நம்ம uzhavan agro agency ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை நைட்டு ஒம்பது மணி, புதன்கிழமை நைட்டு ஒம்பது மணி கண்டினியூவாக உங்களுக்கு தெரியும் என்னென்ன ஆஃபர்ஸு, என்னென்ன விவசாயம் சார்ந்த புது கருவிகள் என்னென்ன வந்திருக்குங்கிறத நம்ம வீடியோ போடுவோம். அதில் இப்போ பதினஞ்சு நாளாக ரெண்டு வாரமாக நம்ம போடல. ஏன்னா பொங்கல் திருவிழா எல்லாம் உழவர்கள்லாம் ரொம்ப அந்த நிகழ்வில் சந்தோஷமாக இருக்கிறதுல கவனம் செலுத்திருப்பாங்கன்றதுனால. சரி, இந்த வாரம் வருவோம். இந்த வாரம் நம்ம என்னன்னா uzhavan agro ஏஜென்சியில் செயின்ஸா தெரியும், மரம் அறுக்கிற மிஷினு. கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாகவே, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே செயின்ஸா ஏதாவது பிராண்டடாக பண்ணுங்க பண்ணுன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. நம்ம அதுக்கு ஸ்பேர் சர்வீஸு நம்ம எது பண்ணாலும் கொடுப்போம், உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக வந்து அதுக்கான உதிரி பாகங்கள் இருக்கிற நிறுவனமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம செய்வோம். அதேமாரி சர்வீஸுக்கும் நமக்கு ப்ராப்பராக நம்மள்ட்ட ஆள் இல்லை, நிறைய உடனே பண்ணி கொடுக்கணும். அந்த ஒரு விஷயத்தினால, ஏன்னா உங்களுக்கு தெரியும், மரம் அறுக்கிற மிஷின் கையோட கேட்டு எடுத்துகிட்டு போகிற ஒரு தொழிலில் இருக்கிறவங்க உடனடியாக பண்ணி கொடுக்கணும். அதுக்கான சப்போர்ட் நம்மள்ட்ட இல்லாதனால நம்ம அதை பண்ணாமல் இருந்தோம். இப்போ நம்ம uzhavan agro ஏஜென்சியில் செயின்ஸாவுக்கு தனியாக ஒரு ஸ்பேர் சென்ட்ரு, அதாவது ஸ்பேர்ஸு சர்வீஸுக்கு தனியாக ஒரு சென்ட்ரு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் வந்தீங்கன்னா கையோட அவங்க செயின்ஸா கூறு வைக்கிறதா இருக்கட்டும், பிளேடுக்கு அதுமாரி சர்வீஸ் பண்ணுறதா இருந்தாலும் உடனே நம்ம செஞ்சு கொடுத்துறோம். ஸோ அதனால் இப்போ நம்ம சேல்ஸும் ஆரம்பிச்சிருக்கோம். சரி, வழக்கம் போல் அதே uzhavan agro ஏஜென்சியில் செயின்ஸா வந்திருக்கு. நிறைய கம்பெனிகள், எஸ்எஃப்னு ஒரு கம்பெனி, உங்களுக்கு கிசான்னு ஒரு பிராண்டு, பர்ஃபெக்ட்டு, சம்பூர்த்தி, இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி விவசாய கருவிகள் பண்ணுறவங்க, இப்போ வாட்டர் பம்ப் பண்ணுறவங்க, ஸ்ப்ரேயர் பண்ணுறவங்க தான் இந்த செயின்ஸாக வாங்குகிறோம். அதனால் உங்களுக்கு கம்பல்சரி ஸ்பேரை பொறுத்தவரை எந்த பிரச்சனையும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஓன்னு சொல்லுவோம்ல, இந்தியன் ஸ்டாண்டர்ட் ஆர்கனைசேஷன், அந்த சர்டிஃபிகேட்டோடு உள்ள கம்பெனி. இப்போ நார்மலாக உங்களுக்கு ஏதோ ஒரு பேர் ஆன்லைனில் கிடைக்கிது அந்த மாதிரி கிடையாது. இதெல்லாம் I S O nine thousand one two thousand ஃபிஃப்டீனில் government certificate வாங்கினா செயின்ஸ் ஆகுது. ஸோ இது வந்து உங்களுக்கு வேரண்டியோட கொடுக்குறோம். உங்களுக்கு தெரியும், நார்மலாக புதுசாக ஒரு ப்ராடக்ட் விற்கிறப்போ வேரண்டி கார்டு கொடுக்க மாட்டாங்க. நம்ம பிராண்டை பொறுத்த வரைக்கும் ஆறு மாதம் தயாரிப்பு கோளாறுலாம் பிரச்சனைனா ஃப்ரீயாக உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ஆயில் இல்லாமல் ஓட்டுறது உங்களுக்கு தெரியும், பெட்ரோல் ஆயில் மிக்சிங்கில் இல்லை செயினுக்கு போக வேண்டிய ஆயில் கம்ப்ளைண்ட் இந்த மாதிரி இருந்தாலும் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்குள்ளே காஸ்ட் வாங்கிப்பாங்க. திரும்ப திரும்ப ஒன்று நம்ம ஒன்று சொல்கிற ஒன்றே ஒன்று தான், நம்ம uzhavan agro வாங்குற எந்த பொருளாக இருந்தாலும் ஸ்பேரு சர்வீஸு கட்டாயம் உண்டு. செயின்சாவுக்கு இந்த பிராண்டில் மார்க்கெட்டில் இருக்கிற விலையோட கம்மியான விலையில வித் ஆறு மாதம் சர்வீஸ் வாரண்டியோட கொடுக்குறோம். இந்த ஆஃபரை வந்து பயன்படுத்திங்க. இது இதில் வேறு எதுவும் உங்களுக்கு டவுட்னாலும் வழக்கம் போல் uzhavan agro agency Thiruvarur பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் என்ன அக்சசரிஸுங்கிறது உங்களுக்கு தெரியும். மற்ற பிராண்டோட வர்றதை விட இதில் கூடுதலாகவே கிட்டெல்லாம் கொடுத்துட்றாங்க. அது என்னென்னு காட்டுறேன், வந்து பார்த்துருங்க. Normal gloves, safety gloves, piston rings, oil seal, உங்களுக்கு ஸ்பார்க் ப்ளக்கு, அதேமாதிரி அந்த டஸ்ட்டு படாமல் இருக்க mask, chain, oil can. So இது மெயினான பார்த்தீங்கன்னா கிளாஸு. அதுமாரி வந்து உங்களுக்கு பிளேடு பார்த்தீங்கன்னாலும் வந்துடாதீங்க, அது இப்படி தான் இருக்கும், வால் மாதிரி தான். இருபத்தி ரெண்டு இன்ச்சு பதினெட்டு இன்ச்சு ரெண்டில் உள்ள அந்த அந்த பிளேடோட அது ரெண்டுமே வந்துடும் உங்களுக்கு. செயின் பட் அந்த பாரு, செயின் பார் ரெண்டுமே உங்களுக்கு செயின் பாரு, செயின் அதோட செட்டாக வந்துடும். உங்களுக்கு eighteen inch twenty two inch ரெண்டு சைஸில் கிடைக்கிது. குவாலிட்டியை பொறுத்தவரைக்கும் ஹெவியாக இருக்கும். உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, அந்த டோரே மெட்டல் டோரு, பிளாஸ்டிக் டோர் கிடையாதுங்க, மெட்டல் டோரு. ஸோ அதான் சொன்னேன், ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட்டோட ஒரு பிராண்டு அவங்க பண்ணுறாங்க. நம்ம அதை வந்து சர்வீஸு ஸ்பேரோட நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுற நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். Uzhavan agro agency, பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் baby talkies road, Thiruvarur. Contact number nine six double zero double five three eight three four. தொடர்ந்து ஆதரவளித்து வரும் உழவன் வாடிக்கையாளர் மற்றும் உழவர்களுக்கு நன்றி, வணக்கம்.